Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் promo வில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம meena முத்துவுக்காக muthu பார்த்த காரியை செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருந்தாங்க இல்லையா, அதை சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் முத்துவை கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. கோயிலில் போய் பார்த்தா செல்வம் இருக்கிறாப்புல. என்னடா செல்வம் இங்கே நீ இருக்க அப்படின்னு நம்ம muthu கேட்கும் பொழுது, இல்லை இல்லை என் ஃப்ரெண்டுக்கு ஒரு கார் வாங்கியிருக்கோம், அதை கொடுக்கணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த காரை காமிக்கிறாங்க. நம்ம முத்துவுக்கு தான் அந்த காரை தெரியும் இல்லையா, என்ன நான் பார்த்த காரையே வாங்கி கொடுத்துருக்கியா உன் ஃப்ரெண்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூஜைலாம் அந்த காருக்கு போடுறாங்க. ஸோ ஐயர் பூஜைக்கு போட்டதுக்கப்புறம் சாவியை எடுத்து நம்ம meena கையில் கொடுக்குறாங்க. என்ன சாமி meena கையில் போய் இந்த சாவியை கொடுக்குறீங்க, ஓனர்கிட்ட கொடுக்காம அப்படின்னு muthu கேட்குறப்ப, இந்த காரு உனக்காக meena தான் வாங்கியிருக்கா அப்படின்னு செல்வம் அந்த டைமில் தான் சொல்கிறாங்க. உடனே நம்ம முத்துவுக்கு ரொம்பவுமே இதாகிடுச்சு, பூரிப்பாயிடுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் உக்காந்து காரை ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ promo வை பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக இருக்குல்ல, வெயிட் பண்ணி பாருங்கள்.